அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மூன்றாம் தேதி அன்று அசுர ஒரு கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இந்த ஒரு கிரக மாற்றத்தினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. வகையில் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஒரு கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு சவால்களையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்மராசி நேயர்களுக்கான கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரணரண ரேகஸ்தானத்தில் சூரியன் புதன், களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகளானது உள்ளது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து புதன் களத்திரஸ்தானத்திற்கு மாறுகின்றார். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொழில் ஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அதேபோல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து சூரியன் களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லாபஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து புதன் ரணருண ரேகஸ்தானத்திற்கு மாறுகிறார். சிம்மராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ரணருண ரேகஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். தன அதிபதி புதன் சப்தமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். சுப செலவுகளானது வந்து பார்த்தீங்கன்னா இதனால் உங்களுக்கு அதிகரிக்குங்க. பயணங்கள் மூலமாக வீண் அலைச்சலும் காரிய தாமதங்களும் உண்டாகும். புதிய நட்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே கை கொடுங்க. அடுத்தவர்களுடைய செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்தாலும் அது அவருக்கு சம வீடாகும். தொழில் வியாபாரங்கள் சுமாராக நடக்குங்க. கடன் பிரச்சனைகளானது கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே செலவுகளானது உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டியும் இருக்கும். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலைகளும் உங்களுக்கு மாறும். குடும்பத்தில் இருப்பவர்களில் இருந்து வந்த மனலேசல்களானது அகலும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களானது உண்டாகாமல் தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது நல்லது. அவர்களுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களினுடைய ஆதரவுடன் வந்து பார்த்தீங்கன்னா காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதங்களும் ஏற்படலாங்க. மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது.
கலைத்துறையினருக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை தாமதங்களானது ஏற்படலாங்க. கவனங்களானது உங்களுக்கு தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவு போய் வீண் பிரச்சனைகளானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மன துயரங்களானது உங்களுக்கு நீங்கும். சிற்றின்ப செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மனதில் ஏதாவது ஒரு கலக்கங்களானது ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழிகள் சுமக்க நேரிடுங்க. ஒதுங்கி சென்றாலுமே வழியே வந்து சிலர் சண்டை போடலாம். கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் காணப்படும். எதிர்பார்த்த உதவியானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோள் இன்றி வேலையை செய்ய வேண்டியும் இருக்குங்க. உத்தியோகம் தொடர்பான இடமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதேபோல் குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். உறவினர்கள் நண்பர்களுடைய வருகையும் வந்து இருக்குங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலமாக எல்லாவற்றிலுமே அனுகூலங்களானது ஏற்படும். டென்ஷனை குறைப்பதும் நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் எதிலுமே நினைத்ததை கடைபிடிப்பது நல்லது. போட்டி பொறாமைகளானது உங்களுக்கு அகலும். எல்லா வகையிலும் நன்மையானது ஏற்படும். எதிலும் சாதகமான பலன்களும் கிடைக்குங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக நன்மதிப்பையும் நீங்கள் பெறுவீர். மேலும் ஒரு சிலருக்கு பணத்தை கவனமாக வந்து கையாள வேண்டும் மற்றும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். சிறிய உறவு சார்ந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். அதற்கு உடனடி தேர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும். உங்களுடைய அலுவலக செயல்திறன்களானது இப்பொழுது நன்றாக இருக்கும். அதேபோல் காதலித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா காதல் விவகாரங்களில் வெளிப்படையாக இருக்க வேண்டும். அது நல்ல பலனை தருங்க. உங்களுடைய காதலருடன் அதிக நேரங்களை வந்து பார்த்திங்கன்னா செலவிட நீங்கள் வசதியாக உணரலாம். சில காதல் விவகாரங்களில் மூன்றாம் நபரினுடைய தலையீட்டால் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது உருவாகுங்க. இதற்கு முழுமையான முடிவு தேவைப்படலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக சுவாரஸ்யமான வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். புதிய யோசனைகளை பயன்படுத்த தயாராகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். கூட்டு இலக்குகளை அடைய சக ஊழியர்களுடன் ஒத்துழைத்து உங்களுடைய புரிதலை வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொள்ளுங்கள். சவால்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய எழலாங்க. ஆனால் அதன் மூலமாக புதிய திறன்களை கற்றுக்கொள்ளவும் வளர்க்கும் வாய்ப்புகளை வழங்கும். உங்களுடைய செலவில் கவனத்தை செலுத்துங்கள். இந்த மாதம் உங்களுடைய முக்கியத்துவம் மழை காலத்திற்கான சேமிப்புக்காக வந்து இருக்க வேண்டும். கடந்த கால முதலீடுகளில் இருந்து பணம் வரக்கூடிய அல்லது உங்களுடைய பங்கு மற்றும் சூதாட்ட வணிகத்தில் முதலீடு செய்ய ஊக்குவிக்கும். இந்த மாதம் ரியல் எஸ்டேட் முதலீடு செய்வதற்கு நல்லதுங்க. வணிகர்களுக்கு நல்ல வருமானங்களானது கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் காணப்படும். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே வந்து இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க.
திருமண வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதேபோல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உறவினர்களுடைய வகையில் சிறு சிறு பிரச்சனைகளானது ஏற்பட சாத்தியங்கள் உள்ளதுனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். அதேபோல் புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். அதேபோல் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுங்க. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சகோதரர்களால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். தாயினுடைய உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது தேவை. ஆன்மீகத்தில் நாட்டங்களானது அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணியத்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுங்க. குடும்ப பெரியவர்களினுடைய அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீர். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பணிகளில் அவர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் போன்ற சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க வாய்ப்புகளானது ஏற்படுங்க. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாம். அதேபோல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. கணவரினுடைய அன்பும் ஆதரவும் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளானது கிடைக்கும். மேலுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் தடைகளானது நீங்கி சாதகமான பலன்களானது கொடுக்குங்க. எதிலும் உங்களுக்கு தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களானது வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலுமே நீங்கள் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் செய்வது நன்மையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரங்கள் தொய்வுகளானது நீங்கி சூடு பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய வரவுகளை கண்டு மகிழ்ச்சியும் அடைவீர்கள். அதேபோல் நிதி பிரச்சனைகளானது உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே குழப்பத்துடனேயே வந்து பார்த்தீங்கன்னா செய்ய நேரிடுங்க. சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்களானது நீங்கி நிம்மதியும் சந்தோஷங்களும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளினுடைய செயல் சந்தோஷத்தை கொடுக்கும். பயணங்கள் செல்லும் போது கவனங்களானது தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமையானது உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாகவே வந்து பார்த்திங்கன்னா காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு மனதில் வந்து பார்த்திங்கன்னா துணிச்சலானது ஏற்படும். கடன்களானது கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதங்களானது உண்டாகுங்க. வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவதும் நல்லது. முன்னேற்றங்கள் காண கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த உதவியானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க.
அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவல் உங்களுக்கு தாமதமாகவே வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்கள் மூலமாக உதவியும் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.